Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் ஒரு பிள்ளை இல்லாத பூனைக்குட்டிக்காரி என்று அமெரிக்க அதிபரனுடைய உப அதிபர் வேட்பாளர் JD Vance அமெரிக்காவினுடைய Fox நியூஸில் பேட்டியளிக்கின்ற பொழுது அவரை கேலி செய்திருக்கின்றார். டெமோக்ராட் கட்சியில் இருப்பவர்கள் பினாமிகள், தகுதியற்றவர்கள், இவர்கள் நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பிள்ளை இல்லாத பூனைக்குட்டி காரி போல இவர்களுடைய செயற்பாடு இருக்கின்றது. கமலா ஹாரிஸ் என்பவருடைய ஒரே அடையாளம் அவர் ஒரு பிள்ளை இல்லாத பூனைக்குட்டி வளர்ப்பவர் என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விமர்சனம் சிறப்பாக பெண்கள் மத்தியில் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனையும் கமலா ஹாரிஸையும் இரண்டு பேருடைய அரசியல் கொள்கைகளையும் நான் ஏற்கவில்லை என்று ரிப்பப்ளிக்கன் கட்சியில் இருக்கின்ற பெண் உறுப்பினர் ஒருவர் கூறி, ஆனால் JD Vance கூறியிருக்கின்ற கருத்தானது தமது ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய கொள்கைகளுக்கு உரியது அல்ல என்றும் இது தவறானதென்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் JD Vance இதை இன்று மட்டும் கூறவில்லை, கடந்த சில தினங்களுக்கு முன்னரும் தொலைக்காட்சியில் கூறியிருக்கின்றார். 2021ஆம் ஆண்டும் இவ்வாறு இவர் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே இந்த விவகாரத்தில் கமலா ஹாரிஸ் என்ன சொல்லுகின்றார் என்பது அல்ல, அமெரிக்க பெண்களிடையே இது பாரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. பெண் என்கின்ற காரணத்தையும் குழந்தை பெற்றுக் கொள்வது பெண்களுக்கு ஒரு தகுதி என்று கூறப்படுகின்ற ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய மேல்தட்டு கடும்போக்குவாதிகளின் கொள்கைகளை ஏற்று அவர்களுடைய நிதி உதவியை பெறுவதற்காக இவ்வாறான இடத்திற்கு இவர் வந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய கடும்போக்கு அணியும் கருக்கலைப்பிற்கு எதிரானவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுடைய உள்ளத்தை குளிர வைத்து வாக்கு வங்கியை எடுக்கலாம் என்று வகுத்த இந்த வியூகமானது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திவிட்டது. நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல JD வேன்ஸினுடைய கருத்து அமைந்து விட்டது. ஏனென்றால் அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஜெர்மனியினுடைய சான்சலராக இருந்த ஏஞ்சலா மேர்க்கல் இரும்பு பெண்மணியாக இருந்தவர். இவர் 4 தடவைகள் ஜெர்மனியினுடைய சான்சலராக தேர்வு செய்யப்பட்டவர். ஆனால் இவருக்கு பிள்ளைகள் இல்லை. ஜெர்மனிய வாக்காளர்கள் பிள்ளைகள் இல்லாத காரணத்தினால் இவரை நிராகரிக்க வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. இது அரசியலுக்கு தேவையற்ற விடயம். ஒருவருக்கு பிள்ளைகள் இருக்கின்றதா இல்லையா என்பது அரசியல் அல்ல. உங்களுடைய அரசியல் கொள்கைதான் என்ன என்பதுதான் தேர்தலில் பேச வேண்டும். நேற்று முன்தினம் நமது உலக செய்தியில் தெளிவாக இதை கூறியிருந்தோம். டொனால்ட் ட்ரம்ப் மோசமான பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை கூறப்போகின்றார். அவர் ஓர் அரசியல் வங்குரோத்து நிலையில் இருக்கின்றார் என்ற பலர் சுட்டிக்காட்டி இருந்ததை அந்த செய்தியில் இணைத்திருந்தோம். அதேவேளை பிரிட்டனில் தெரேசா மே, இவருக்கும் பிள்ளைகள் கிடையாது. கட்சி போட்டா போட்டி நடைபெற்ற பொழுது அவருடைய கட்சிக்கு உள்ளே இருந்து அவரை வீழ்த்துவதற்காக பிள்ளைகள் அற்ற ஒருவர் என்று தெரேசா மேயை பெண் உறுப்பினர் ஒருவர் இகழ்ந்தார். அதன் பின்னர் அவர் மன்னிப்பு கேட்டாலும் கூட தெரேசா மே கொன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு பிரதமர் பதவியிலும் அமர்ந்தார். தெரேசா மே அவர் மீது வைக்கப்பட்ட இத்தகைய விமர்சனமானது அவருக்கு வெற்றி வாய்ப்பை வழங்கியது. எனவே இந்த இடத்தில் JD vans என்கின்ற இளம் வேட்பாளர் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து டொனால்ட் ட்ரம்பினுடைய வாயில் மண்ணள்ளி போடும் வேலையை தான் செய்திருக்கின்றார் என்றும் கூறுகின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்காவில் இருக்கின்ற பிரச்சனை 42 மில்லியன் அமெரிக்க பெண்கள் திருமணமாகாமலே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு 6 பெண்ணிற்கும் ஒரு பெண் என்கின்ற அடிப்படையில் குழந்தை பெறாத பெண்ணாக இருக்கின்றார்கள். இவர்கள் டெமோக்ராட் கட்சிக்கு வாக்களிக்கின்றார்கள். இந்த வாக்கு வங்கியானது சிதறி போகாமல் அப்படியே ஒன்றிணைந்து கமலா ஹாரிஸிற்கு போய் சேரக்கூடிய வகையில் JD வேன்ஸினுடைய பொறுப்பேற்ற பேச்சு அமைந்து விட்டதாக நோக்கர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைக்கால தேர்தலில் மேற்கண்ட பெண்கள் குழுவில் 68 வீதமானவர்கள் டெமோக்ராட் கட்சிக்கு வாக்களித்த காரணத்தினால் தான் டெமோக்ராட் கட்சி அமோக வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது. எனவே தேர்தல் வெற்றியில் ஆண்களை விட பெண்கள் எந்த பக்கமாக சரிகின்றார்களோ அதுவே வெற்றிக்கு காரணமாக அமையும் என்பதனால் இந்த இடத்தில் அவதானமாக நடந்திருக்க வேண்டும் என்பதும் கருத்தாக இருக்கின்றது. 1241 மாநில பகுதிகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் இந்த கருத்தின் பின்னதாக இதுவரை ஒரு புள்ளி டொனால்ட் ட்ரம்பை விட பின்னணியில் கருத்து கணிப்பில் இருந்த கமலா ஹாரிஸ் இப்பொழுது அவரை முந்தி சென்றிருக்கின்றார். 2 வீதம் 44 வீதம் கமலா ஹாரிஸுக்கு வெற்றி வாய்ப்பும் டொனால்ட் ட்ரம்பிற்கு 42 வீதமாக அவர் பின்னடைவு கண்டிருக்கின்றார். அதற்கு இத்தகைய பொறுப்பற்ற பேச்சுக்கள் காரணமாக இருந்திருக்கின்றன. அதேவேளை கருத்து கணிப்பில் 56 வீதமானவர்கள் கமலா ஹாரிஸிற்கு அவருடைய கடந்த கால வீடியோக்களை பார்க்கின்ற பொழுது அவருக்கு மூளை பிழையாக இருக்கலாம் என்ற கருத்து கொண்டிருந்தார்கள். மிகுதியாக இருக்கின்ற 44 வீதமானவர்கள் டொனால்ட் ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் ஒரே விதமான மூளை உடையவர்கள் தான், அவர்களினால் எந்த விடயத்தையும் புரிந்து கொள்ள முடியாது என்கின்ற கருத்துடையவர்களாக இருந்ததை பழைய ஆய்வுகள் காட்டின. அமெரிக்காவில் 538 வெல்மேன் பகுதிகள் உண்டு. தேர்தலில் நேரடியாக வெற்றி பெற்றுவிட முடியாது. தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் இந்த தேர்தல் பிரிவு முகவர்கள் கைகளை உயர்த்த வேண்டும். 530 பேர் இருக்கின்றார்கள். இது அமெரிக்காவினுடைய 50 மாநிலங்கள், வாஷிங்டன் DC என்பது இணைந்ததாகும். இதில் 270 வெல்மேன்கள் ஆதரித்தால் மட்டுமே அதிபராக வர வேண்டும். 2016ஆம் ஆண்டு தேர்தலில் ஹிலரி கிளின்டன் டொனால்ட் ட்ரம்பை விட மில்லியன் கணக்கான வாக்குகள் அதிகமாக பெற்றாலும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தும் வெல்மேன் தொகை என்று இருக்கின்றது 12, 15 என்று அவர்கள் அளித்த வாக்கு காரணமாக தோல்வியை தழுவ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. எனவே தேர்தலை பொறுத்தவரையில் பெண்கள் ஆண்கள் என்கின்ற பிரிவில் மிக கவனமாக கருத்துரைக்க வேண்டும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்றான் பாரதி. எனவே பெண்களை இழிவு செய்வது என்பது அதுதான் உண்மையான மடமை என்று தமிழில் கூறியிருக்கின்றார்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். எனவே பெண்களாக பிறப்பதற்கு மாபெரும் தவம் செய்தவர்கள் மட்டுமே பெண்களாக பிறக்கின்றார்கள் என்றும், இந்த பூமியில் மனித குலம் அழிந்து போகாமல் இருப்பதற்கு தாயே காரணமாக இருக்கின்றாள் என்றும் கூறப்படுகின்றது. கமலா ஹாரிஸிற்கு பிள்ளைகள் இல்லை என்றாலும் கூட அவருக்கு 2 பிள்ளைகள் உண்டு. அவருடைய கணவனுடைய முதல் தாரத்திற்கு பிறந்த 2 பிள்ளைகள் கோல் எலா என்று இருவர் இருக்கின்றார்கள். அவர்கள் இருவரும் தங்களுடைய தாயாகிய கமலா ஹாரிஸை மமலா என்று அழைக்கின்றார்கள், கமல்லா என்று அழைக்காமல். எனவே இந்த இடத்தில் பெண்கள் விவகாரத்தில் அரசியல்வாதிகள் அவதானமான கருத்துரைக்க வேண்டும். வண்டி இழுத்து பிழைப்பவனும் வாழ நினைப்பது பெண்ணாலே என்பதை மறந்து நடந்துவிடக் கூடாது. சில கடும்போக்குவாதிகளை திருப்திப்படுத்த எண்ணி அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் JD வேன்ஸும் சில வேளை மண் கவலாம் என்கின்ற அச்சம் இப்பொழுது ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ரிப்பப்ளிக்கன் கட்சி கடும் பழமைவாதத்தில் இருக்கின்றது என்பதை இது காட்டுவதனால் இது வரும் நாட்களில் பெரும் சிக்கலாகவும் பெரும் விமர்சனமாகவும் மாறும். பிள்ளையில்லா பூனைக்குட்டிக்காரி என்கின்ற இந்த விமர்சனம் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் புயலாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. இது டெமோக்ராட் கட்சிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு சிறந்ததொரு வாய்ப்பாகவும் அமைந்துவிட்டது. இதை எப்படி கடந்து அப்பால் செல்வதென்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அணிக்கு நாட்கள் போதும் என்று கூற முடியாது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் பெண்கள் விவகாரத்திலும் ஸ்டெமி டேனியல்ஸ் விவகாரத்திலும் பல தவறுகளை இழைத்து குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்ற நிலையில் இப்படியான கருத்துக்கள் அவர்களுக்கு வெற்றி தராது என்று இன்றைய காலை செய்தியினுடைய ஆய்வுகள் கூறியிருக்கின்றன. இதோ நமது யாழ்ப்பாணத்தில் யார் வீட்டு பூனை என்று தெரியவில்லை, நமது வீட்டிற்கு வருகின்றது. இந்த செய்தியை எழுதி கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பூனையினுடைய குரல் இப்படி இருந்தது. இந்த பூனைக்குட்டிக்காக லக்ஸ் ஸ்ப்ரே பால்மாவை வாங்கி கரைத்து வைக்கின்றோம். காலையும் மாலையும் வருகின்றது. லக்ஸ் ஸ்ப்ரேயை விருப்பமாக அருந்துகின்றது. இந்த பூனைக்குட்டி டொனால்ட் ட்ரம்பிற்கும் JD வேன்ஸிற்கும் யாழ்ப்பாணத்தில் இருந்து என்ன சொல்லுகின்றது என்பது தெரியவில்லை. இந்த பெண் பூனைக்குட்டியினுடைய குரலை கேட்டு பார்ப்பாரா டொனால்ட் ட்ரம்ப்? பார்க்கலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து ஈசேதுரை. வணக்கம் உறவுகளை.